அன்பான பக்தர்களே, இந்த வீடியோவை முழுமையாக கேட்பவர்களுக்கு நவகிரகங்களின் அருள் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒளியும் நல்வாழ்வும் பெருகட்டும். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம் முன்னோர்கள் பூமியைச் சுற்றியிருக்கும் 9 முக்கியமான கோள்களை அறிந்து வைத்திருந்தார்கள். அந்த காலத்தில் அறிவியல் சாதனங்கள் இல்லாமல் நவகிரகங்களை சிலையாக வடித்து அர்ச்சனை செய்து வந்தார்கள். ஒரு மனிதனின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை என்ன நடக்கப் போகிறது என்பதை அவர்கள் கணித்து உறுதியுடன் சொல்லியிருந்தார்கள். இந்த 9 கிரகங்களும் சாதாரண மனிதர்களா அல்லது கடவுளா? இவங்களுக்கு இந்த பதவி எப்படி வந்தது? அவர்கள் யார்? எங்கிருந்து வந்தார்கள்? அவர்கள் மனைவிகள் யார்? பிள்ளைகள் யாரென்று பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை இந்த ஒரே வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது வீடியோக்குள் செல்லலாம். ஒவ்வொரு மனிதனின் பாவம், புண்ணியம் அவனுக்கு ஏற்ப சரியான பலன்களை கொடுத்து வாழ்க்கையை நல்வழிப்படுத்த இறைவனால் நியமிக்கப்பட்ட 9 நபர்களைதான் நாம் நவகிரகங்கள் என்று சொல்கிறோம். முதலில் சூரிய பகவான் பற்றி பார்ப்போம். சூரியனின் பிறப்புக்கு 2 புராண கதைகள் உள்ளன. முதல் கதை, விஷ்ணுவின் தொப்புள் கொடியிலிருந்து பிறந்த பிரம்மா ஈரேழு உலகங்களை படைக்கும்போது அனைத்து உலகங்களும் இருளில் மூழ்கியிருந்தன. அந்த இருளை நீக்க ஓம் என்ற பேரொளியை விஷ்ணு உருவாக்கினார். அந்த ஒளியிலிருந்து பிரகாசமான சூரிய பகவான் தோன்றினார். இந்த கதை மார்க்கண்டேய புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்னொரு வரலாறு, பிரம்மா தன்னுடைய படைப்புத் தொழிலை விரிவுபடுத்த சப்த ரிஷிகளை உருவாக்கினார். முன்னொரு காலத்தில் மாரிஷி முனிவருக்கு ஒரு மகன் பிறந்தார். அவர்தான் கஷ்யபர். கஷ்யபருக்கு மொத்தம் 13 மனைவிகள். அதில் மூத்த மனைவியான அதிதி ஒரு மகனை பெற்றார். அந்த மகன்தான் சூரியதேவன். இது சூரிய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கும் உண்மை. சூரியன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தார். அந்த தவத்தின் பலனாக நவகிரகங்களில் முதன்மையானவராக வரம் பெற்றார். பிறகு விஸ்வகர்மாவின் மகளான சந்தியாதேவியை திருமணம் செய்தார். இவர்கள் இருவருக்கும் யமன் மற்றும் யமுனாதேவி என்ற பிள்ளைகள் பிறந்தார்கள். ஆனால் சூரியனின் வெப்பத்தை தாங்க முடியாமல் சந்தியாதேவி தன்னுடைய நிழலிலிருந்து ஒரு பெண்ணை உருவாக்கினார். அவள்தான் சாயாதேவி. சாயாதேவிக்கும் சூரியனுக்கும் பிறந்தவர் சனி பகவான். சூரியன் மும்மூர்த்திகளின் அம்சமாக இருக்கிறார். அவரது அருளால் பிரிகு முனிவர், வால்மீகி, அகத்தியர், வசிஷ்டர், கர்ணன், சுக்ரீவன் போன்றோர் பிறந்ததாக ராமாயணமும் மகாபாரதமும் கூறுகின்றன. நவகிரகங்களில் சூரியனுக்கு பிறகு வருபவர் சந்திர பகவான். அத்ரி மகரிஷிக்கும் அனுசுயாவிற்கும் 3 பிள்ளைகள்: துர்வாசர், தத்தாத்ரேயர், சோமன். துர்வாசர் வேதங்களை நன்கு கற்று இறைவனிடம் அன்பு செலுத்தி மகரிஷியாக உயர்ந்தார். தத்தாத்ரேயர் மும்மூர்த்திகளின் அம்சம். அவர் தேவகணங்களில் ஒருவராக இணைந்தார்.
சோமன் பிரம்மாவை நோக்கி கோடி ஆண்டுகள் தவம் இருந்தார். அதனால் நவகிரகங்களில் ஒருவராக மாறினார். அதனால்தான் சோமன் சந்திரதேவனாக மாறினார். சந்திரன் பிறவியிலேயே சிறந்த மானிட பிறவி. அழகான தோற்றம், குறைபாடுகள் இல்லாத உடல். அவர் பிரஜாபதி தக்ஷனின் 27 மகள்களை ஒரே நாளில் திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சந்திரனுக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. அவர் தன்னை உலகத்தில் சிறந்தவனாக நினைத்து பல தவறுகளை செய்தார். அதில் மிக பெரிய தவறு குரு பகவான் பிரகஸ்பதியின் மனைவி தாராதேவியை கடத்தி குடும்பம் நடத்தினார். இந்த செய்தி தேவர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போது பார்வதி தேவி சிவபெருமானிடம் கேட்டார், என்னுடைய கணவரே, இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் தங்கள் கர்மத்தின்படி வாழ்கிறார்கள். ஆனால் இந்த சந்திரன் செய்த தவறுக்கு தண்டனை கிடைக்குமா? சிவபெருமான் சிரித்தார். அவனது தவம் பலம் வாய்ந்தது. ஆனால் தவறுக்கு தண்டனை தவிர்க்க முடியாது. சந்திரன் தனது கர்மத்தின் விளைவுகளை அனுபவிக்க வேண்டியதுதான். இந்த உரையாடல் ஒரு பெரிய உண்மையை நமக்கு சொல்லுகிறது. தவம் செய்தாலும் தவறு செய்தால் அதற்கான விளைவுகள் தவிர்க்க முடியாது. அதனால் நம் வாழ்க்கையில் நம் செயல்கள் நம்மை வழிநடத்தும். நல்லதைச் செய், நல்லதை பேசு, நல்லதை நினை. அப்போதுதான் இறைவனின் அருள் நம்மை எப்போதும் வழிநடத்தும். சந்திரனோடு நடந்த ஒரு தவறான சம்பவம் புதனின் வாழ்க்கையை மாற்றி அமைத்தது. தாராதேவி குரு பகவானின் மனைவி. அவளை சந்திரன் கடத்தி குடும்பம் நடத்தினார். அந்த சம்பவத்தால் தாராதேவி கர்ப்பமடைந்தார். அவளுக்கு பிறந்த மகன்தான் புதன். புதனை சந்திரன் தன்னுடைய 27 மனைவிகளிடம் ஒப்படைத்தார். இவனை பாசமா வளர்த்துக்கோங்க என்று கேட்டார். அவர்கள் அனைவரும் புதனை அன்போடு வளர்த்தார்கள். ஆனால் வாலிபமடைந்த புதன் தன்னுடைய உண்மையான பிறப்பை அறிந்தார். அந்த உண்மை அவரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவர் சந்திரனையும் குரு பகவானையும் வெறுத்தார். அரச பதவியை விட்டுவிட்டு காட்டுக்குள் சென்றார். அங்கே விஷ்ணுவை நோக்கி தவம் செய்ய ஆரம்பித்தார். விஷ்ணு பகவான் புதனின் தவத்தை ஏற்றுக்கொண்டு அவருக்கு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். புதன் அரச பதவியை விட்டுவிட்டு ஆசிரம வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார். அவர் கலைகளில் தேர்ச்சி பெற்றவர். அழகு நிறைந்த முகம், அமைதியான மனம். அந்த நேரத்தில் தேவலோகத்தில் இருந்த ஒரு பெண் புதனை பார்த்து காதலில் விழுந்தாள். நான் உங்களை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன் என்று சொன்னாள். புதன் அமைதியாக பதில் சொன்னார். எனக்கு நடந்தது போல் இன்னொரு குழந்தை பிறக்கக்கூடாது. நான் திருமணம் செய்ய மாட்டேன். அவள் இந்த பதிலை கேட்டு கோபமடைந்தாள். நீ திருநங்கையாக மாற வேண்டும் என்று சாபம் கொடுத்தாள்.
புதன் மனம் தளராமல் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். அப்போது சிவபெருமான் நாராயணனின் அம்சமான புதனின் பிறப்பை அறிந்தார். அவர் புதனின் சாபத்தை நீக்கினார். புதனை நவகிரகங்களில் ஒருவராக நியமித்தார். அனைத்து கலைகளுக்கும் தெய்வமாக புதனை பெருமைப்படுத்தினார். புதன் தீய கிரகங்கள் உண்டாக்கும் பாதிப்புகளை நீக்கி நல்லதை வழங்கும் சக்தியுடையவர். இப்போது செவ்வாய் பகவான் பற்றி பார்ப்போம். இவரது பிறப்புக்கு இரண்டு முக்கியமான கதைகள் உள்ளன. முதல் கதை, பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்தவர். பூமாதேவி அவரை வளர்த்ததால் அங்க காரகன் என்ற பெயர் பெற்றார். இரண்டாவது கதை, சிவபெருமானுக்கும் பூமாதேவிக்கும் பிறந்தவர் என்றும் கூறப்படுகிறது. இரு கதைகளும் ஆன்மீக நூல்களில் சொல்லப்பட்டவை. முன்னொரு காலத்தில் அந்தகாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் செய்தான். அந்தகாசுரன் சிவபெருமானிடம் தவம் செய்து வரம் பெற்றான். அவன் கேட்ட வரம், என்னோட ரத்தம் தரையில் விழுந்தால் அதிலிருந்து என்னை போல நூற்றுக்கணக்கான அரக்கர்கள் பிறக்கணும். சிவபெருமான் அவன் தவத்தை மதித்து அந்த வரத்தை கொடுத்தார். ஆனால் அந்த வரம் கிடைத்ததும் அந்தகாசுரன் ஆணவத்தில் ஆழ்ந்தான். முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள், மனிதர்கள் யாரையும் வித்தியாசம் பார்க்காமல் அனைவருக்கும் துன்பம் கொடுக்க ஆரம்பித்தான். அவனது கொடுமையை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். பக்தர்களின் துயரத்தை போக்க சிவபெருமான் அந்தகாசுரனுடன் போரிட முடிவு செய்தார். வானத்தில் ஒரு கடுமையான யுத்தம் நடந்தது. பல ஆண்டுகள் அந்த யுத்தம் நீடித்தது. போர் முடிவடையும் தருணத்தில் சிவபெருமான் வியர்வை சொட்டினார். அந்த சொட்டு நிலத்தில் விழுந்தது. நிலம் இரண்டாக பிரிந்தது. அந்த இடத்திலிருந்து செவ்வாய் கிரகம் பிறந்தது. பின் சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் அந்தகாசுரனை வதம் செய்தார். அரக்கனின் உடம்பிலிருந்து விழுந்த இரத்தத் துளிகளை செவ்வாய் கிரகம் உள்வாங்கியது. அவை பூமியில் விழாமல் தடுத்தது. அதனால்தான் செவ்வாய் கிரகம் சிவப்பு நிறமாய் இருக்கிறது. தேவர்கள், முனிவர்கள் அந்தகாசுரன் இறந்த செய்தியை கேட்டு மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார்கள். இந்த வரலாறு ஸ்கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. இது ஒரு புராணக் கதை. இன்னொரு கதையை பார்ப்போம். ஒரு நாள் பரத்வாஜ முனிவர் ஒரு நதிக்கரையில் குளிக்க சென்றார். அந்த நேரத்தில் தேவலோகத்திலிருந்து ஒரு அங்கை அங்கே குளிக்க வந்திருந்தாள். பரத்வாஜ முனிவரும் தேவலோக பெண்ணும் இருவரும் காதலில் விழுந்து குடும்பம் நடத்தினர். காலம் கடந்தது. அவளுக்கு கர்ப்பம் ஏற்பட்டது. ஒரு அழகான குழந்தை பிறந்தது. தேவலோகம் திரும்பும்போது இந்த குழந்தையை எடுத்துச் செல்ல முடியாது என்று அந்த தேவலோகப் பெண் கூறினாள். முனிவரும், நான் ஆசிரம வாழ்க்கை நடத்துகிறவன், குழந்தையை வளர்க்க முடியாது என்று பதில் சொன்னார். இருவரும் அந்த குழந்தையை நதிக்கரையில் விட்டுவிட்டு தங்கள் வழியை தொடர்ந்தார்கள். அந்த நேரத்தில் பூமாதேவி அங்கே வந்தார். குழந்தையை பார்த்ததும் மனம் இறங்கியது. அவள் குழந்தையை தன்னுடன் அழைத்துச் சென்றார். 5 வயது வரை பாசமுடன் வளர்த்தார். அந்த குழந்தைதான் நம் செவ்வாய் பகவான்.
பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அவருக்கு பூமிகாரகன் என்ற பெயர் வந்தது. 5 வயசானதும் அவர் பூமாதேவியை தாயாக நினைத்து, என் தந்தை யார் என்று கேட்டார். பூமாதேவி உண்மையை சொன்னார். பிறகு குழந்தையை அழைத்துச் சென்று பரத்வாஜ முனிவரிடம் ஒப்படைத்தார். முனிவர் மகனை பாசமுடன் ஏற்றுக்கொண்டார். அவருக்கு செவ்வாய் என்று பெயர் சூட்டினார். பின் ஆசானாக இருந்து அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்தார். செவ்வாய் பகவான் வில்வித்தை, போர்க்கலை, வீரத்தன்மை எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கினார். ஆனால் ஒரு தாயின் மடியில் வளராததால் குடும்பம், மனைவி, உறவுகள் இவை அனைத்தும் அவருக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் ஒருவரின் ஜாதகத்தில் உறவுகள் சம்பந்தமான ஸ்தானங்களில் செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த உறவுகளில் சிக்கல்கள் ஏற்படும். இதையே செவ்வாய் தோஷம் என்று சொல்கிறோம். இப்போது குரு பகவான் பற்றி பார்ப்போம். அங்கீரச முனிவரும் வசுதா தேவியும் இவர்கள் பெற்ற பிள்ளைகளில் ஒருவர் குரு பகவான். அறிவில் சிறந்தவர், தேவர்களின் குருவாக விளங்குகிறார். அவருடைய நுண்ணறிவால் பிரகஸ்பதி என்ற பெயர் பெற்றார். பிரகஸ்பதி என்ற பெயருக்கு ஞானத் தலைவன் என்ற அர்த்தம் உண்டு. காசியில் பிரகஸ்பதி பல ஆண்டுகள் சிவபெருமானை நோக்கி தவம் செய்தார். அவரது தவம் பலனளித்தது. சிவபெருமான் அவருக்கு 2 பெரும் பதவிகளை வழங்கினார். முதல் பதவி தேவர்களின் குருவாக இருக்க வேண்டும். இரண்டாவது நவகிரகங்களில் ஒருவராக இருக்க வேண்டும். அதனால்தான் அவரை குரு பகவான் என்றும் தேவகுரு என்றும் அழைக்கிறோம். குரு பகவானுக்கு 2 மனைவிகள், தாராதேவி மற்றும் சந்திராதேவி. அவர்களுக்கு 3 மகன்கள், யமகண்டன், கச்சா, கேசரி. குரு பகவானை பற்றிய விரிவான தகவல்களை நம்முடைய சேனலில் குரு பகவான் மற்றும் தட்சிணாமூர்த்தி வீடியோவில் கூறியுள்ளோம். அதை இன்னும் பார்க்காதவர்கள் கண்டிப்பாக பாருங்கள். சுக்ர பகவான் மைனஸ் அசுரகுரு. இப்போது சுக்ர பகவான் பற்றி பார்ப்போம். மிருக முனிவரும் காவிய மாதாவும் இவர்கள் பெற்ற மகன்தான் சுக்ராச்சாரியார். ஒரு காலத்தில் விஷ்ணு பகவான் தன் தாயின் தலையை வெட்டினார். அந்த சம்பவம் சுக்ராச்சாரியாருக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியது. அதனால் விஷ்ணுவை அவர் விரும்பவில்லை. சுக்ராச்சாரியார் பிரகஸ்பதியை விட அதிக திறமைசாலி. ஆனால் அங்கீரச முனிவர் தன்னுடைய மகனை பிரகஸ்பதியை தேவகுருவாக நியமித்ததால் சுக்ராச்சாரியார் அசுரர்களுக்கு குருவாக ஆனார். அவர் சிவபெருமானின் வயிற்றில் 1000 ஆண்டுகள் தவம் செய்தார். அந்த தவத்தின் பலனாக சிவபெருமான் அவரை நவகிரகங்களில் சுக்கிர பகவான் என நியமித்தார். மகாபலி அரசனை அழிக்க வந்த விஷ்ணுவை சுக்ராச்சாரியார் தடுக்க முயன்றார். அந்த முயற்சியில் விஷ்ணு சுக்ராச்சாரியாரின் ஒரு கண் பார்வையை பறித்தார். அதனால் சுக்கிர பகவான் ஒரு கண் குருடாக ஆனார். இது சுக்கிர பகவானின் ஆன்மீக பயணத்தின் ஒரு முக்கியமான பகுதி. சனி பகவான் மைனஸ் நீதியின் தெய்வம். சனி பகவான் சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த மகன்.
நவகிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். சூரியனுக்கு பிறகு சனி மற்றும் குரு இருவரும் பெரிய கிரகங்களாக கருதப்படுகிறார்கள். சனி பகவான் தன்னுடைய பெரியம்மா சந்தியாதேவியுடன் ஒரு சண்டையில் ஈடுபட்டார். அந்த சண்டையில் சனி சந்தியாதேவியை காலால் எட்டி உதைத்தார். இதைக் கண்ட யமதர்மன் சனியின் ஒரு காலை வெட்டி ஊனமாக்கினார். அதனால்தான் சனி பகவானுக்கு ஒரு கால் ஊனமாக உள்ளது. ராகு மற்றும் கேது மைனஸ் சதியின் விளைவுகள். இப்போது ராகு மற்றும் கேது பற்றி பார்ப்போம். கஷ்யபர் முனிவரும் திதி தேவியும் இவர்கள் பெற்ற அசுர மகன் ஸ்வர்பான. தேவர்கள் மற்றும் அசுரர்கள் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுத்தனர். அப்போது விஷ்ணு பகவான் மோகினி அவதாரமாக வந்தார். அவர் அமிர்த கலசத்தை எடுத்தார். மேல்பாதி தேவர்களுக்கு கீழ்ப்பாதி அசுரர்களுக்கு என்று ஒப்பந்தம் செய்தார். மோகினியின் அழகில் மயங்கிய இரு தரப்பும் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தத்தை அதிகமாக வழங்கினார். அவளது மாய வலையில் சிக்காத ஒரே அசுரன் ஸ்வர்பான. அவன் ஏதோ சதி நடக்கிறது என்று உணர்ந்து தேவர்களைப் போலவே உருவம் எடுத்து அவர்களிடையே புகுந்து அமிர்தத்தை குடித்தான். இதை சூரியனும் சந்திரனும் கவனித்தார்கள். விஷ்ணுவிடம் மோகினி அவதாரத்தில் இருந்த அவரிடம் அதை தெரிவித்தார்கள். விஷ்ணு அமிர்தம் கொடுக்க வைத்த கரண்டியால் ஸ்வர்பானுவின் தலையை வெட்டினார். ஆனால் அமிர்தம் குடித்ததால் ஸ்வர்பான இறக்கவில்லை. அதனால் அவரது தலையானது ராகு யாகவும் உடலானது கேதுவாகவும் பிரிந்தது. இவ்வாறு ராகு மற்றும் கேது நவகிரகங்களில் இடம்பெற்றனர். மோகினி ஏன் அசுரர்களுக்கு அமிர்தம் கொடுக்கவில்லை? ஏனெனில் ஸ்வர்பானு தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இடையே நடந்த ஒப்பந்தத்தை மீறினார். அதனால் அமிர்தம் அசுரர்களுக்கு வழங்கப்படவில்லை. இது நவகிரகங்களின் வரலாற்றில் மிக முக்கியமான திருப்புமுனை. இந்த ஸ்வர்பானால்தான் அமிர்தம் நமக்கு கிடைக்காமல் போனது. அவரை அசுர இனத்தோடு கூட சேர்க்காமல் ஒதுக்கி வைக்கப்பட்டார். இதனால் மனம் வருந்திய ஸ்வர்பானு பிரம்மாவை நோக்கி கடுமையான தவம் செய்தார். பிரம்மதேவன் அவரது தவத்தில் மகிழ்ந்து, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். ஸ்வர்பானு கூறினார், என்னுடைய உடம்பை மீண்டும் ஒன்றிணைக்க முடியாதபடி செய்யுங்கள். என்னை யாரும் விரும்பவில்லை. எனக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும். சூரியன் மற்றும் சந்திரனால் நான் இவ்விதம் ஆனேன். அவர்களிடம் பழி வாங்க வேண்டும். பிரம்மதேவன் சிந்தித்தார். பின் 3 வரங்களை வழங்கினார். விஷ்ணுவால் வெட்டப்பட்ட உன் தலை இனி ஒருபோதும் உடலுடன் சேராது. வெட்டப்பட்ட தலையுடன் பாம்பு உடல் சேர்ந்து ராகு எனப்படும். வெட்டப்பட்ட உடலுடன் 5 பாம்பு தலைகள் சேர்ந்து கேது எனப்படும். இவ்வாறு ராகு மற்றும் கேதுவுக்கு நவகிரகங்களில் இடம் வழங்கப்பட்டது. மேலும் பிரம்மதேவன் கூறினார், நீங்கள் இருவரும் சூரியன் மற்றும் சந்திரனின் ஒளியை அடக்கி அவர்களுக்கு கிரகண தோஷம் ஏற்படுத்துவீர்கள்.
இது கிரகணம் ஏற்படும் காரணமாகும். அதோடு நீங்கள் பூமியில் பிறக்கும் உயிர்களுக்கு ஞானம் மற்றும் மோட்சம் பெற அனுகிரகம் செய்வீர்கள் என்று பிரம்மதேவன் கூறினார். நவகிரகங்களின் சுழற்சி மைனஸ் ஒரு ஆன்மீக கணிதம். பூமியைச் சுற்றி நவகிரகங்கள் சுழன்று கொண்டே இருக்கின்றன. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இவை மாத கிரகங்கள். சந்திரன் தினமும் மாறும் கிரகம். குருபகவான் வருடத்திற்கு ஒருமுறை பெயர்ச்சி. ராகு கேது 1.5 வருடத்திற்கு ஒருமுறை பெயர்ச்சி. சனி பகவான் 2.5 வருடத்திற்கு ஒருமுறை பெயர்ச்சி. அதனால்தான் சனி பெயர்ச்சி ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. வீடியோ முடிவுரை. இந்த வீடியோ எப்படி இருந்தது? புதுசா ஏதாவது தெரிந்துகிட்டீங்களா? நீங்கள் நவகிரகங்களின் புகழ்பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிருக்கீங்களா? உங்கள் ராசி மற்றும் லக்னம் தெரிந்தால் அதை கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.